லத்தீன் மொழியை விட, கிரேக்க மொழியை விட, எகிப்தியர்கள் பேசிய மொழியை விட மிக தொன்மையான மொழி தமிழ்தான் என்று, கன்னடமும் தமிழிலிருந்து பிறந்ததுதான் என்ற கருத்தை சொன்னார். அதிலே எந்த தவறும் இல்லை.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
கர்நாடகாவில் வந்து ஐபிஎல் மேட்சுக்காக வெற்றிக்காக வந்து 13 உயிர்கள் இறந்திருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
எதுக்காக?
இந்த ஐபிஎல் மேட்ச்.
ஆமா ஆமா, மிகவும் வேதனைக்குரியது. முன்கூட்டியே அரசு உளவுத்துறையின் மூலமாக எவ்வளவு கூட்டம் திரளும், பல்லாயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் திரண்டால் அங்கே இப்படிப்பட்ட விபரீத மரணங்கள் நிகழக்கூடும், அதை தடுக்க வேண்டும் என்று யூகித்து தக்க ஏற்பாடுகளை செய்திருக்க வேண்டும். மறைந்த அந்த உயிர்களுக்கு, அவர்களை பறிகொடுத்து தவிக்கின்ற அந்த குடும்பங்களுக்கு என்னுடைய வீர வணக்கத்தை, இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த கன்னட மொழி சம்பந்தமா மக்கள் நீதி மய்ய தலைவர் kamal haasan பேசும் சர்ச்சையா இருக்கு. தமிழ்ல இருந்து இந்த மொழிகள் எல்லாம் பிரியலன்னு அவங்க சொல்றாங்க.
உலகத்திலே இருக்கக்கூடிய மொழியியல் வல்லுநர்கள் மொழியியலை ஆய்வு செய்து ஆராய்ச்சி செய்து உண்மைகளை கண்டுபிடித்த பன்னாட்டு அறிஞர்கள் அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமாக எடுத்து வைத்த கருத்து, உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி, அதுதான் அனைத்து மொழிகளுக்கும் முன்னாலானது. வடமொழியை விட, கிரேக்கத்தை விட, லத்தீன் மொழியை விட, கிரேக்க மொழியை விட, எகிப்தியர்கள் பேசிய மொழியை விட மிக தொன்மையான மொழி தமிழ்தான் என்று கால்டுவெல் மட்டுமல்ல மேனாட்டு அறிஞர்கள் அனைவரும் கூறியதை வைத்துத்தான் நீராரும் கடலுடுத்த என்ற அந்த அற்புதமான நாட்டு மக்களுக்கு உணர்வை ஊட்டுகின்ற அந்த பாடலை மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர்கள் எழுதினார்கள். அதில் செந்தமிழின் உதிரத்திலிருந்துதான் மலையாளம், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகள் அதிலிருந்து தான் உதித்து எழுந்தன என்பதை அதை பாடலாகவே எடுத்த எடுப்பிலே கடவுள் வணக்கத்தை போல தமிழ்தாய் வாழ்த்து ஆண்டு கணக்கிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து இன்று வரையிலும் அத்தனை நிகழ்ச்சிகளிலும் இந்த கருத்துத்தான் பாடலாக அந்த நம்முடைய நிகழ்ச்சிகளிலே, அரசு நிகழ்ச்சிகளிலே, மற்ற பொது நிகழ்ச்சிகளில், கட்சி அல்லாத பொது நிகழ்ச்சிகளிலே இந்த பாடலைத்தான் முன்வைக்கிறோம். ஆக தமிழிலிருந்து பிறந்த மொழிகள்ங்கிற போது வடமொழியை விட மூத்தது, இளமையானது ஆனால் வடமொழி ஏறத்தாழ மறைந்து மடிந்து போய்விட்டது. அதற்கு புத்துயிர் கொடுக்க எண்ணி சமஸ்கிருதத்தில்தான் எல்லா மொழிகளும் வந்தன என்று அமித்ஷா ஆணவத்தோடு முன்பு சொல்லிவிட்டு போனார். ஆனால் அது மொத்தம் 24,000 பேர் தான் சமஸ்கிருதம் பேசுகிறார்கள் என்ற புள்ளிவிவரத்தை பார்க்கிற பொழுது தமிழால் நாம் நம்முடைய மொழி என்பதற்காக, செந்தமிழ் மொழி என்பதற்காக உயர்த்தி பேசவில்லை, உண்மையை சொல்லுகிறோம். அதைத்தான் அருமை சகோதரர் kamal haasan அவர்களும் இந்த கருத்தைத்தான் கன்னடமும் தமிழிலிருந்து பிறந்ததுதான் என்ற கருத்தை சொன்னார். அதிலே எந்த தவறும் இல்லை. ஆனால் வாட்டாள் நாகராஜ் போன்றவர்கள் கடந்த காலங்களிலே எப்படி கர்நாடகத்திலே இருக்கக்கூடிய கன்னட மக்களை தமிழர்களுக்கு எதிராக விரோதமாக தூண்டிவிட்டு பொருட்சேதம், உயிர் சேதம், பலத்த சேதங்களை தமிழர்களுக்கு அவர்கள் ஏற்படுத்திய போதும் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய கன்னடர்களுக்கு சிறு ஊரும் தமிழர்கள் விளைவிக்கவில்லை. அவ்வளவு மனிதாபிமானத்தோடு பண்போடு தமிழர்கள் நடந்து கொண்டார்கள் என்பதையும் இப்பொழுது கர்நாடகத்திலே இருக்கின்ற போராட்டத்தை அவர்கள் இதோடு நிறுத்திக் கொள்வதுதான் சரியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
சார், உயர்நீதிமன்றத்திலே வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
முருகன் மாநாடு நடத்தினாங்க.
யார் சொன்னா என்ன? உயர் நீதிமன்றம் சொன்னா என்ன? உச்ச நீதிமன்றம் சொன்னா என்ன? உலக ஆராய்ச்சியாளர்கள் ஒப்புக்கொண்டது தமிழ்தான் மூத்த மொழி, முதல் மொழி என்பதாகும். அதுதான் செந்தமிழ் மொழி.
ஞானசேகர் வழக்குல வந்து அண்ணாமலை 48 மணி நேரத்துல மற்ற பெயர்களையும் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பார்க்கலாம், 48 மணி நேரம் போகட்டும்.
சார், தமிழ்நாட்டுல அதிமுக ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, பாமக ஒரு பிரச்சனை இருந்தாலும் ஆடிட்டருடைய தலையீடு அதிகமா இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல, ஆடிட்டர் அவைத்தலைவராக இருக்காரு.
இல்ல, இப்ப அன்புமணி போய் ராமதாஸ் அன்புமணி பிரச்சனையில போய் ஆடிட்டர் குருமூர்த்தி போய் தலையிட்டு இருக்காரு, சமாதானம் பேசிருக்காரு.
ஒரு கட்சிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை, அவர்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் வருவதும் அதற்கு பிறகு அவர்கள் சமாதானமாவதும் அவர்கள் கட்சியினுடைய பிரச்சனை. அந்த உட்கட்சி பிரச்சனைகளை பற்றி நான் எந்த கருத்தும் சொல்ல விரும்பவில்லை.
நாடாளுமன்றத்துல மீண்டும் வைகோடைய குரல் எழுப்புன்னு பார்த்தேன், நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க, அதை முடியாம போச்சு. எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே எழுந்த குரலே அந்த பாராளுமன்றத்தின் சுவர்களிலே பதிந்திருக்கின்றன. உலகம் பூரா உள்ள தமிழர்களின் இதய சுவர்களிலே எழுதப்பட்டிருக்கின்றன. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் எனக்கு 6 ஆண்டு காலம் மாநிலங்களவை பதவி பொறுப்பை கொடுத்தார்கள். அதற்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் பெரிய அளவிலே திராவிட இயக்கத்துக்கு வந்திருக்கிற ஆபத்துக்கள் இந்துத்துவ சக்திகளால், சனாதன சக்திகளால் இன்று ஏற்பட்டு வருகிற ஆபத்துக்களை தகர்க்க வேண்டும், தடுக்க வேண்டும், உடைக்க வேண்டும், திராவிட இயக்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வோடுதான் நாங்கள் ஒரு விதமாக அனைவரும் சேர்ந்து முடிவெடுத்து அதற்கு நம்முடைய பலத்தை, நம்முடைய தோழர்களினுடைய பக்கபலத்தை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தருவதுதான் இந்த ஆபத்துக்களை தடுப்பதற்கு நாம் நம்முடைய கடமையை, தந்தை பெரியார் அறிஞர் அண்ணாவளியிலே வந்த நம்முடைய கடமையை செய்தவர்கள் ஆவோம் என்று முடிவெடுத்துத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாங்கள் உடன்பாடு கண்டோம். அந்த நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை, எந்த மாற்றமும் எதிர்காலத்திலும் ஏற்படாது.
தமிழக வெற்றி கழக விஜய் கட்சி எப்படி பாக்குறீங்க? அவங்க எங்க போனாலும் கூட்டம் அதிகமா வருது அப்படிங்கிற ஒரு மாயை.
ஒன்னும் சொல்ல விரும்பல.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.